கிடையாதா? அவனுக்கு குணங்கள் உண்டா கிடையாதா? உலகம் உண்டா கிடையாதா? இதெல்லாம் அதை பத்தின சித்தாந்தங்கள். அதை இங்க கோடிட்டு காட்டினார். பரமார்த்தஸ்துவமேவேகா நான்யோஸ்தி ஜெகதப்பதே தவேஷ மகிமாயேன வியாப்தமேதத்து சராச்சரம் என்று மகர்ஷிகள் எல்லாம் கொண்டாட எம்பெருமானும் பிறந்தான். பூமி பிராட்டிய தூக்கின்னு வந்து தன்னுடைய மடியிலே அமர்த்தி கொண்டான். அவள் மேனி இன்னும் நடுங்கிண்டே இருந்தது. வராக பெருமான் கேட்கிறான், நான் தான் உன்னை காப்பாத்தி எடுத்தே, இன்னும் என்ன நடுக்கம், என்ன பயம் உனக்கு? அப்பதான் பூமி பிராட்டி நம் சார்பல எம்பெருமானை வேண்டி நிற்கிறாள். என்ன காப்பாத்தி விட்டி ரொம்ப சந்தேகம், ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா இந்த உலகத்துக்குள்ள எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் நாம் பெத்த பிள்ளைகள் தானே, இவர்கள்லாம் உன்னை வந்து அடைவதற்கு ஒரு எளிதான வழியை காட்டு. இந்த வேதத்தை படிச்சுன்னு பிடிச்சுன்னு எங்களால முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. 4 வேதங்கள், சாக்குகள், சம்ஹிதைகள் இதெல்லாம் கட்டமா இருக்கு. ஏதான ஒரு எளிதான வழியை காட்டுன்னு பூமி பிராட்டி கேட்க அனந்தாழ்வான்கிற பெரியவர் சாதிக்கிறார். ஸ்வஸ்ய கீர்த்தனம் பிரபதனம் ஸ்வஸ்மை பிரசூனார்ப்பணம். என்ன மனசால நினை, என்ன வாயால வாழ்த்து, கைகளாலே மலர்களை கொண்டு தூவி தொழு. இந்த 3 தான் சுலபமான வழி என்னை அடைவதற்கு என்ன வராக பெருமான் பூமி பிராட்டியின் இடத்துல சொல்லிட்டான். அவ கேட்டுன்னுட்டு பேசாம இருக்கல, நேர ஆண்டாளா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து திருவவதாரம் பண்ணினாள். பூமி பிராட்டினுடைய அவதாரம் தான் ஆண்டாளே. அதனாலதான் இன்னைக்கும் இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோய் எங்க ஆண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்த வான்போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். இன்று திருவாடிப்பூரம் எமக்காக வன்னோய் இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். ஆண்டாள் பிறந்ததே எங்களுக்காக. என்ன பூமி பிராட்டி இந்த உலகத்துல வந்து பிறக்கணுங்கிற தேவையே கிடையாது. பின்ன எதுக்கு பிறந்திருக்கா? வராக பெருமானிடத்திலே எளிதான வழியை கேட்டு இருக்கோம், அதை விட்டுடக்கூடாது. நம்ம குழந்தைகளுக்கு போய் அப்படியே உபதேசம் பண்ணிவிடணும். அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்தாள். ஆடி மாசத்திலே பூர நட்சத்திரத்திலே இன்னோ திருவாடிப்பூரம். இது 3 சொல்லி கொடுத்தான் இல்லையா வராக பெருமான். வாயினாலே பாடு, மனத்தாலே நினை, கைகளால் அர்ச்சனம் பண்ணுனுட்டு அதை அப்படியே தமிழ் படுத்திட்டா திருப்பாவையில் ஆண்டாள். ஐந்தாவது பாசுரம். மாயனை மண்ணு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனத்துறவனை அயர்குலத்தினில் தோன்னு மணிவிளக்கை தாயக்குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அப்ப வாயினால் பாட வேண்டும் எம்பெருமானே, வாச்சிக கைங்கரியம், மனசாலே நினைக்க வேண்டும், கைகளாலே தூய மலர்களை கொண்டு அர்ச்சனம் பண்ண வேண்டும். இது அவன் அடைவதற்கு எளிதான வழி. இதுக்கு மேல எளிதே யார் படிச்சிட முடியும்? நினைக்கிறது அவனை நினை, வாயால் அவனை பேசு, கைகளால் அவனை தொழு. இந்த மூணும் பண்ணோம்னா எம்பெருமானுடைய திருவடிகள் கிடைக்கும். இன்னும் வராக பெருமான் தான் பூமி பிராட்டிக்கு காட்ட ஆண்டாளாக பிறந்தாள். ஆக சம்பிரதாயப்படி வராகனுடைய திருவடிகளை பற்ற பூமி பிராட்டி மூலமா பிடிச்சுக்கணும்.
ராமாவதாரத்துல ராமனுடைய திருவடிகளை பட்டணும்னா ஸ்ரீதேவி நாச்சியாரான சீதை மூலமாக பற்ற வேண்டும். கிருஷ்ணாவதாரத்தை பற்ற வேண்டும் என்னால் நீளாதேவி நாச்சியாருடைய அவதாரம் நப்பின்னை பிராட்டி, அவளை பற்றி கொண்டுதான் பற்றணும். ஆக ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி இந்த மூணு பேருடைய பெருமைகளும் ரொம்ப முக்கியமான பெருமைகள். அதுலதான் ஆண்டாள்னு சொல்றோம், ருக்மிணின்னு சொல்றோம், சீதான்னு சொல்றோம், நப்பின்னைன்னு சொல்றோம். இதெல்லாம் தனிச்சிறப்பு இந்த மூன்று தேவிமார்களுக்கும், ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவியாக. அதுல பூமி பிராட்டினுடைய கதையை சொல்லி முடித்தார். ஆக பெருமாள் கொண்டு வந்து வெளியில வச்சுட்டார். வராக பெருமானாலே காப்பாற்றப்பட்டாளா? இனி சிருஷ்டி ஆரம்பிக்க வேண்டியதுதான். சிருஷ்டித்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கணும் இல்லையா இந்த உலகத்துக்குள்ளே. மறுபடியும் பிரம்மா சிருஷ்டித்து ஆரம்பிக்கிறத சொல்றார். அபுத்தி பூர்வகா சர்கா பிராதுர்பூதஸ்தமோமய தமோ மோகோ மகாமோகா தாமிஸ்ரஹ அந்தசம்ஞிதா அவித்யா பஞ்சபர்வைஷா பிராதுர்பூதா மகாத்மனஹ பஞ்சதா அவஸ்தித சர்கோ தியாயத்தோ அப்பிரதிபோதவான் பகிரந்தோ பிரகாசஸ்ச சம்ருதாத்மா நகாத்மகா. பிரம்மா படைக்க ஆரம்பிக்கிறாராம். அதுல முதல்ல ஏற்பட்ட சிருஷ்டி தாவர சிருஷ்டி. தாவரங்கள்னா இந்த புல்லு, பூண்டு, புதர் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அதுல அஞ்சு விதமா சொல்றார். மரம், புதர், கொடி, புல், பூண்டு. இந்த ஐந்தையும் முதல்ல சிருஷ்டிச்சு விட்டாராம் பிரம்மா. அவருக்கு தமோ குணம் ரொம்ப மிக்க இருந்தது. நேற்றுக்கே நல்லா விளக்கி சத்துவகுணம்னா என்ன, ரஜோகுணம்னா என்ன, தமோ குணம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். அதுல தமோ குணம் மிகுந்திருந்த காலத்தே உடம்புல இருந்து இந்த ஸ்தாவரங்கள் அத்தனையும் பிறந்தன. அவருக்கு திருப்தி ஏற்படலை. இதை மட்டும் வச்சுன்னு ஒன்னும் காரியம் நடத்த முடியாதுன்னு புரிஞ்சுட்டார். சரி, மறுபடியும் சிருஷ்டிப்போம் ஆரம்பித்தார். திரியக் ஸ்திரோதா அபியவர்த்தத யஸ்மாத் திரியக்கு பிரவிற்த்திஸ்ய திரியக் ஸ்திரோதஸ்ததஸ்மிருதா. அடுத்தது விலங்கினங்களை படைத்தார். ரெண்டாவது சிருஷ்டி முடிஞ்சு படுத்து விலங்குகள்லாம். இந்த விலங்குக்கு எவ்வளவு அழகா கணக்கு சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். எத்தனை ஆழமா VISHNU PURANAM போகுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. அதுல சொல்றார், ரெட்ட குழம்புள்ளது 9 படைச்சாராம், ஒற்றை குழம்புள்ளது 6 படைச்சாராம், 5 நகம் இருக்கிறது 13 படைச்சாராம். ஆக விலங்கினத்துல மொத்தம் 28 வகைகளை பிரம்மா படைச்சிருக்கார். அது கணக்கு வேற சொல்றார். ரெட்ட குழம்புலே மாடு, ஆடு, எருமை, பன்றி, ஒட்டகம், கருப்பு மான், செம்மறி ஆடு, சிறுத்தை, இதெல்லாம் ரெட்ட குழம்புலையாம். ஒற்றை குழம்புலே குதிரை, மட்ட குதிரை, கழுதை, சரபம், வெள்ளை மான், கோரம், இதெல்லாம் ஒற்றை குழம்புலே. அதுக்கப்புறம் 5 நகம், நாய், நரி, ஓநாய், புலி, பூனை, முயல், சிங்கம், பன்னி, பல்லி, ஆனை, குரங்கு, உடும்பு, ஆமை, முள்ளம்பன்றி, இதெல்லாம் 5 நகத்தோட. ஆக இந்த விலங்கினத்தை எல்லாம் படைச்சு முடிச்சார். ஒற்றை குழம்போடே, இரட்டை குழம்போடே, 5 நகங்களோட விலங்கினங்களும் முடிந்தன. அடுத்த சிருஷ்டி யோசிச்சார், விலங்க படைச்சுட்டோம், தாவரத்தை படைச்சுட்டோம், இன்னும் நம்ம வந்து அடையறதுக்கு ஆளைத்தான் படைக்கல, அது தேவையில்லையோ. ஆனால் அடுத்த சிருஷ்டி பண்றதுக்கு ஆரம்பிச்சார். ஊர்த்வஸ்திரோத திருத்தீயாஸ்து சாத்விகோர்த்வம் அவர்த்தத மூணாவது மேல் நோக்கி போகக்கூடிய தேவர்களை சிருஷ்டித்தார். கடைசியாக கீழ்ப்பதியிலிருந்து மனுஷர்களை சிருஷ்டித்தார். ஆக நாலு விதமான படைப்பு. முதல்ல தாவரங்கள், அடுத்தது விலங்கினங்கள், அடுத்தது தேவர்கள், அடுத்தது மனிதர்கள். இதைத்தான் தேவ, திரியக்கு, மனுஷ, ஸ்தாவரன்னு சொல்லுவார்கள். இந்த நாலு விதமான சிருஷ்டியும் பண்ணி முடிச்சுட்டார். இதுல ஆச்சரியம் என்னன்னா, இது ஒன்னொன்னுத்துக்குள்ள ஆத்மா உண்டாங்கிற கேள்வி முக்கியமான கேள்வி. ஏன் தாவரம் படைக்கப்படுறது? இப்போ ஒருத்தர் முயலா பிறக்கிறார், ஏன் முயலா பிறக்கணும்? இப்ப நான் கிருஷ்ணன் பிறந்திருக்கேன், ஏன் நான் கிருஷ்ணனா பிறக்கணும்? ஏதான ஒரு காரணம் இல்லாம நான் இப்படின்னு பிறந்துடவே முடியாது. இப்ப இது புஸ்தகமா இருக்கு, இது காகிதமா இருக்கு, இது பூவா இருக்கு, நான் நானா இருக்கேன். இப்ப இதுக்குள்ளெல்லாம் ஆத்மா உண்டா கிடையாதா? எனக்குள்ள ஆத்மா இருக்கானே அப்பப்ப சந்தேகம் வந்துருது இப்ப எனக்கு. ஏன்னா இருக்கிற அறிவை பார்த்தா நமக்குள்ளேயே அது இருக்கா இல்லையான்னு சந்தேகமா இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ள இருக்கவே முடியாதுன்னு தோணும். அப்படி அல்ல, எந்த பொருட்களுக்குள்ளும் ஆத்மா உண்டு. இந்த புஷ்பத்துக்குள்ளும் ஆத்மா உண்டு, புத்தகத்துக்குள்ளேயும் ஆத்மா உண்டு, எனக்குள்ளேயும் ஆத்மா உண்டு, பிரம்மாவுக்குள்ளேயும் ஆத்மா உண்டு. பின் என்ன சுவாமி வேறுபாடு? இப்ப பிரம்மா வசத்தியா இருக்கார், அவர் தான் எல்லாரையும் படைக்கிறார். இந்த புஸ்தகத்தால பேச முடியாது, பூ நாளக்காரத்தாலேயான வாடி போயிடும். இந்த வேறுபாடு எப்படி வந்ததுன்னு நமக்கு தோணும். கீழே கர்மாவை பத்தி பார்த்திருக்கோம் இல்லையா, பாப புண்ணியங்கள்னு. இந்த கர்மா தான் அடுத்த பிறவி என்னங்கிறத முடிவே பண்ணும். இந்த பிறவி இதுக்குள்ளேயும் ஆத்மா உண்டு, எனக்குள்ளேயும் ஆத்மா உண்டு. வேறுபாடு என்ன தெரியுமா? ஆத்மாவனுடைய அறிவு ஒளி எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் அது தாவரமா விலங்கா தேவனா மனுஷனானே முடிவு பண்ணப்படும். இந்த அறிவனுடைய ஒளி ரொம்ப அதிகமா இருந்தா தேவன், கொஞ்சம் சுமாரா இருந்ததுன்னா மனிதன், இன்னும் சுமாரா இருந்ததுன்னா விலங்கு, இல்லாதது போல இருந்ததுன்னா தாவரம். ஆக ஒன்னொன்னுத்துக்குள்ளே ஆத்மா உண்டு. அந்த ஆத்மாவனுடைய அறிவு எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறதோ அதை பொறுத்து தான் தாவரம், அதை பொறுத்து தான் விலங்கு, அதை பொறுத்து மனிதன், அதை பொறுத்து தேவன். வாஸ்தவம். அப்ப அது அதுவாக படைத்ததாருன்னா முன்னாடி இவன் கர்மா சேர்த்து வச்சிருக்கான் இல்லையா, அந்த கர்மா மோசமான பாபங்கள் பண்ணி இருந்தால் தாவரமாக, இன்னும் கொஞ்சம் தேவலே விலங்காக, இன்னும் கொஞ்சம் தேவலே மனிதனாக, இன்னும் கொஞ்சம் தேவலே தேவர்களாக, இன்னும் வசத்தி பிரம்மாவாக. ஆக எப்படி நான் கர்மாவை பண்ணிருக்கேனோ அந்த கர்மா தான் என்னுடைய ஞானத்தினுடைய அளவை முடிவு பண்ணும். அறிவனுடைய அளவை பொறுத்து தான் நான் தாவரமா விலங்கா மனிதனா தேவனாங்கிறதே முடிவு பண்ணப்படும். இதுக்குள்ள உயர்வு தாழ்வு பாக்குறதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லை. இப்போ நானே அடுத்த ஜென்மம் எப்படி பிறப்பேங்கிறது தெரியாது. ஆனா ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயப்படி ராமானுஜரை முன்னிட்டு கொண்டு நம்பெருமாள் திருவடிகளிலே சரணாகதி பண்ணியிருந்தால் அடுத்த ஜென்மா கிடையாதுங்கிறத நிச்சயமாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலே இது அடுத்த பிறவியை பத்தி நாம கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. எம்பெருமானுடைய திருவடிகள்ல சரணாகதி பண்ணியிருந்தோம்னா பிறக்க போறோங்கிற பயமும் இருக்க தேவையில்லை. எதுக்காக சொல்ல வந்தேன், இந்த நாலு விதமான விஷம சிருஷ்டின்னு இதுக்கு பேர். விஷம சிருஷ்டினா உயர்வு தாழ்வுகள் இருக்கும் இல்லையோ. பல பேர் இன்னைக்கும் பெருமாளிடத்துல போய் என்ன புகார் பண்ணுவோம், என்ன நீ தேவனா படைச்சிருக்கலாம். சில பேர் சொல்லுவா, ஓ என் ஜாதகப்படி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தேன்னா நான் தான் ராஜா.
வாசம் பிறக்கலையே, அது அடுத்த நிமிஷம் பிறந்திருந்தா எப்படி இருந்திருப்போம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த அடுத்த நிமிஷத்துல ஒரு நாய் பிறந்திருக்கும், அதுவா பிறக்காம இந்த மட்டும் இவன் மனிதனா பிறந்தானேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படணும். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு, இன்மை இல்லாமல் பிறக்கிறது எவ்வளவு அரிதுன்னு சொல்றோம். நம்ம கொடுக்க வேண்டியதெல்லாம் இறைவன் நிறைய கொடுத்துட்டார். ஒரு இடத்துல போனேன், எங்கேயோ மும்பாயில சொல்றதுக்காக, அங்க ஆங்கிலத்துல ஒரு படத்துல பெரிய வாசகம் எழுதி வச்சிருந்தான். ரொம்ப நன்னா இருந்தது அவன் எழுதி வச்சிருந்தது. வேதத்துல தான் சொல்லணும் இல்லை, எந்த இடத்துல ஆர் நல்லது சொன்னாலும் நம்ம கேட்டுக்க வேண்டியதுதான். அந்த இடத்துல எழுதி